Shivarpanam. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வரலாறு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நம்ம ஒரு நாயன்மார்கள் வரலாறை அப்லோட் பண்றோம். இன்னைக்கு ஏழாவது நாயனாரா இடங்கழி நாயனாரோட வரலாறு நம்ம பார்க்க போறோம். இவரு அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல பெரிதும் மதிக்கத்தக்க ஒரு நாயன்மாரா இருக்கிறாரு. இவர் யாருன்னா, தில்லை நடராஜர் கோயில பொன் வேய்ந்த ஆதித்தனுக்கு முன்னோரான சோழர் குடியில தோன்றியவர் தான் Idangazhi Nayanar. இவரு சோழ நாட்டுல புதுக்கோட்டை சமஸ்தானத்துல கோநாடு காநாடு அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்குது. அந்த கோநாட்டுக்கு தலைநகரா இருக்கிறதா கொடும்பாளூர். கோநாட்டின் தலைநகரா இருக்கிற கொடும்பாளூர்ல தங்கி இருந்து வேளிர் குலத்துக்கு அரசனா இருந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. எல்லா மக்களுக்கும் அங்க வேணுங்கிற உதவிகளை செஞ்சு சிவ பக்தியா ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. Idangazhi Nayanar அவரோட ஆட்சி காலத்துல அவர்கிட்ட இருக்கிறது எல்லாமும் இந்த உலகத்தில் இருக்கிற சர்வமும் சிவனுக்கும் சிவபக்தர்களுக்கும் அப்படின்னு எல்லாம் வர கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அழிச்சுக்கிட்டு வந்த நாயன்மார்களை இவரும் ஒருத்தர். இடங்கழி நாயனார மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்டு தொகையில சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பத்தி ரொம்ப புகழ்ந்து சொல்றாரு. வேளிர் குலத்துல பிறந்த இவரு இயல்பிலேயே சிறந்த சிவபக்தரா இருக்கிறாரு. இவரோட காலத்துல தான் அந்த நாட்டுல நிறைய சிவ கோயில்களை சிவாலயங்களை கட்டி அதை பாதுகாத்துக்கிட்டு வந்திருக்கிறாரு. இவரோட காலத்துல தான் நாடெங்கும் சைவம் தழைத்தோங்கி சிறப்பா இருந்துச்சு. மக்களெல்லாம் ஆகம விதிகளைப்படி சைவ நெறியையும் வேதத்தில் இருக்கிற தர்ம நெறியும் போற்றி பாதுகாத்து அது மாதிரி அவங்களும் நடந்துகிட்டு வந்தாங்க. Idangazhi Nayanar காலத்துல அவரோட ஆட்சி காலத்துல சிவனடியார்கள் எந்த குறையும் இல்லாத சிவத்தொண்டு புரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற சிவனடியார்கள்ல ஒரு சிவனடியார் என்ன பண்ணுவாரு, அவரை தேடி வர்ற எல்லா சிவனடியார்களுக்கும் மனம் கோணாம அவங்களுக்கு உணவளிச்சு சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. திரு அமுது, அமுதுனா உணவு, அந்த சிவனடியாருக்கு சிவபெருமானையும் அன்னதானத்தை தவிர வேற என்னமும் தெரியாது. எப்போதும் அந்த சிவனடியார் என்ன பண்ணுவாரு, சிவபெருமானோட நாமத்தை சொல்லிக்கிட்டு வர்ற அடியார்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறதான் அவரோட வாழ்க்கையும் லட்சியமாகவும் இருக்குது. இப்படி சிவனடியார் எல்லா சிவனடியார்களுக்கும் வர்றவங்களுக்கு உணவளிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதுல அவருக்கு ஒரு இடைஞ்சல் வருது. என்னன்னா, அவர்கிட்ட இருக்கிற பணங்காசு அப்படியே குறைஞ்சுக்கிட்டு வந்து அடுத்த நாள் சிவனடியார்களுக்கு அவரு உணவு கொடுக்க முடியாத அளவுக்கு போயிடுது. அப்புறம் அவர் என்ன பண்றதுன்னு தெரியாது, திகைக்கிறாரு, கவலைப்படுறாரு. நான் எப்படி அடுத்த நாள் நான் வர சிவ பக்தர்களுக்கு சிவனடியார்களுக்கு நான் எப்படி உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் அவர் எங்கெங்கேயோ போய் தேடி அலையிறாரு. அவருக்கு நெல்லும் கிடைக்கல, எந்த ஒரு பொருளும் கிடைக்கல. அவரு எதுவும் கிடைக்காதனால மனசு ரொம்ப வெறுத்து போயிடுறாரு. கடைசியில் அவருக்கு ஞாபகம் வருது, அரண்மனையில களஞ்சியத்துல நெல்லு நிறைய இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு அவர் என்ன பண்றாரு, அடுத்த நாள் அடியாருக்கெல்லாம் நாம உணவு கொடுக்க முடியாது, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நள்ளிரவு எல்லாரும் தூங்கின பிறகு அரண்மனைக்கு போய் அந்த நெல் களஞ்சியத்திலிருந்து நெல்லையும் அங்க இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் பணத்தையும் அவருக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டு வந்துடுறாரு. அவர் எடுத்துக்கிட்டு வந்ததை எந்த காவலாளியும் பார்க்கல. அதே போல அடுத்த நாள்ல இருந்து அவர் அதே மாதிரி எல்லாத்துக்கும் உணவு அடியார்களுக்கெல்லாம் வேணுங்கிற மாதிரி அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. மறுபடியும் அவர்கிட்ட இருக்கிறத அவர் எடுத்து திருடிக்கிட்டு வந்தது தீந்து போகுது. அவர் அதே மாதிரி மறுபடியும் போய் அதே போய் நெல் களஞ்சியத்திலேருந்து வேணுங்கிறது நெல்லையும் எடுத்துக்கிட்டு பொன் பொருளையும் எடுத்துக்கிட்டு வந்து சிவனடியார்களுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது இவர் அடிக்கடி இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நெல் களஞ்சியத்திலேருந்து நெல் காணாத போகிறதும் பொண்ணு குறையதும் பார்க்குறாங்க. காவலாளி போய் ராஜா கிட்ட இடங்களி நாயனார்கிட்ட சொல்றாங்க. ராஜா என்ன சொல்றாரு, Idangazhi Nayanar இன்னும் கொஞ்சம் காவலாளியை சேர்த்தி போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அது போல காவலாளியை சேர்த்தி போடுறாங்க. இவருக்கு திருட்டு பழக்கம் இல்லாதனால அடுத்த தடவை போகும்போது காவலாளிகிட்ட மாட்டிக்கிறாரு. அந்த அரண்மனை காவலாளி இடங்களி நாயனார்கிட்ட இந்த சிவனடியாரை கூட்டிக்கிட்டு போறாரு. பார்த்துட்டு அவருக்கு அதிர்ச்சி ஆகி போயிருது. Idangazhi Nayanar அவரு ராஜா இருக்கையிலிருந்து இறங்கி வந்து இந்த சிவனடியார்கிட்ட கேட்குறாரு, உங்களை பார்த்தா சிவபக்தர் மாதிரி தெரியுது, சிவனடியாரா இருக்கிறீங்க, நீங்க ஏன் இந்த செயலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த சிவனடியார் சொல்றாரு, நான் சிவனடியார்களுக்கெல்லாம் திரு அமுது கொடுத்துக்கிட்டு இருந்தேன், அது கொடுக்கறது தடையாகி போச்சு, என்கிட்ட பணம் இல்லாத போச்சு, அதனால தான் நான் சிவனடியார்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக தான் என்கிட்ட பொருள் இல்லாதனால நான் திருடினேன் அப்படின்னு சொல்றாரு.
அவருக்கு மனசு ரொம்ப வேதனையாக போயிடுது. நம்ம ஆட்சி காலத்தில் நான் அரசனாக இருக்கும்போது ஒரு சிவனடியார் இன்னொரு சிவனடியாருக்கு கொடுக்கறதுக்கு நம்ம நெல் களஞ்சியத்தில் வந்து திருடுற அளவுக்கு நான் வச்சுட்டேனா அப்படின்னு அவர் அவருக்கே ரொம்ப வேதனையாகி போய் அவரை வணங்கி மன்னிச்சிருங்க, இந்த தவறு இனிமேல் நடக்காதுன்ட்டு அவர் அந்த சிவனடியாருக்கு வேணுங்கிற நெல்லையும் கொடுத்து பொண்ணு பொருளையும் கொடுத்து அனுப்புகிறாரு. நீங்கள் எப்போது வேணாலும் வந்து நெல் களஞ்சியத்தில் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு Idangazhi Nayanar அவரை வணங்கி அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் Idangazhi Nayanar என்ன பண்ணுறாரு, தண்டோரா போட சொல்கிறாரு. ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் அந்த நாட்டில் எல்லாத்துக்கும் தண்டோரா போட்டு சொல்ல சொல்கிறாரு. சிவனடியார்களுக்கு எவ்வளோ தேவையானது எப்போ தேவைனாலும் அரண்மனையில் வந்து களஞ்சியத்திலிருந்து நெல்லையும் பொன் பொருளையும் எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் பறை அறிவிக்கிறாங்க. அதை கேட்டு மக்கள் எல்லாம் சிவனடியார்கள் எல்லாம் இப்படி ஒரு நமக்கு ராஜா கிடைச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சி மனம் மகிழ்றாங்க. இந்த இடங்கழி நாயனாரோட பரந்த மனசை சிவபெருமான உணர்ந்து அவருக்கு திருக்காட்சி கொடுக்குறாரு. திருக்காட்சி அருளி சிவபெருமான, Idangazhi Nayanar, நீ செய்யற சிவத்தொண்டை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ பல காலம் இந்த நாட்டுக்கு ராஜாவா இருந்து மக்களுக்கு நல்லதை செஞ்சு அதுக்கப்புறம் என் பாதத்தை வந்து நீ அடையலாம் அப்படின்னு அவருக்கு அருள் வழங்கிட்டு சிவபெருமான் மறைஞ்சிடுறாரு. அவரு நெடுங்காலம் மக்களுக்கும் சிவனடியார்களுக்கும் சிவன் கோயிலையும் நிறுவி நல்லது செஞ்சு அவர் சிவபதத்தை அடையிறாரு. இவர் ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொடும்பாளூரில், அது எங்கே இருக்குதுன்னா திருச்சியிலேருந்து மதுரை போகிற வழியில் விராலிமலைக்கு அடுத்து இருக்கிற புதுக்கோட்டையிலேருந்து முப்பத்தாறு கிலோமீட்ரு, திருச்சியிலேருந்து போனோம்னா நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் கொடும்பாளூருங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் முக்தி அடைஞ்சார். இந்த கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொடும்பாளூரில் முசு முகுந்தேஸ்வரர் கோயிலில் அவருக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இவரோட குரு பூஜை ஐப்பசி மாத கார்த்திகை நட்சத்திரத்தில் எல்லா சிவன் கோயில்லையும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் இடங்கழி நாயனாரோட வரலாறு பார்த்த சிவன் அன்பர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் சிவ தொண்டு செய்யறவங்களுக்கும் சிவபெருமான் என்ன சொல்றாரு, யாரா இருந்தாலும் சரி மனசார சிவத்தொண்டு சிவனடியார்களுக்கு செய்யற சேவையே சிவன் சேவை அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்க. ஒரு வேளை உணவுனாச்சும் நமக்கு தகுதி இருக்கு, நம்மளால கொடுக்க முடியும்னா நீங்க அன்னதானம் செய்யறது எவ்வளவு சிறப்புங்கிறது நம்ம இடங்கழி நாயனாரோட வரலாறை தெரிஞ்சுக்கிறோம். அதனால இனிமே நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு அடியாருக்குனாச்சும் இல்லை யாரோ ஒரு மனிதருக்கு உணவளித்து இந்த பிறவியில் நம்ம சிவபெருமான் பாதத்தை அடைவோம் அப்படின்னு சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் சிவபெருமான் பாதத்தில் ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.